Missus Jyoti Lakshmi and Pauline Shanti coming from Anti-Child Traffic Unit, Trichy. So they give a uh, small motivational speech about POCSO Act. Okay, wow. So our principal ma'am introduce her. Okay, fine.
Good morning, students. Uh, the meetings like, uh, like this is not new to you, isn't it? Even day before yesterday we celebrated uh, Women's Day, isn't it? So our school uh, is, to be very frank, they are coming from uh, district police office. Okay, is it clear? District police office. I didn't uh, call them to come, but they voluntarily selected S V R and they want to give speech for you. So we can, you can understand the importance of our school. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு சொல்லுவாங்க. Actually, we have planned to call people like this to give you awareness program, but அவங்களே என்னை கான்டாக்ட் பண்ணி நேற்று நாளைக்கு நான் வரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப டிசிப்ளினா இருக்கனால தான் ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. எஸ் மேடம், அவங்க கேட்டோடனே நான் சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நாளைக்கு வரேன்னு இருக்காங்க, நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாமான்னு கேட்டேன். இம்மிடியேட்டா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க பண்ணணும் மேடம், பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தாங்க. அப்ப நம்ம முதல்ல நம்ம கரஸ்பாண்டன்ஸுக்கு நம்முடைய நன்றி. இவருக்கு ஃபர்ஸ்ட் இவங்க வரேன்னு சொன்னவங்களுக்கு, அதுக்கு அடுத்து பர்மிஷன் கொடுத்தா நம்ம கரஸ்பாண்டன்ஸ் சாருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல்.
Enough, enough. Okay. இப்போ வந்திருக்காங்க. இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த இதை பார்த்துருப்பீங்க, அங்கிருந்து தெரியுதா இல்லையான்னு தெரியல. பட் என்னென்ன குற்றங்கள் மாணவர்கள் செய்கிறார்கள் இந்த காலத்துல, this generation students, they are committing so many mistakes without understanding that they are mistakes. நீங்க நூத்துக்கு நூறு மதிப்பெண் வாங்கலாம். டென் லெவன் டுவெல் எல்லாத்துலயுமே சென்டம் வாங்கலாம். போன வருஷம் அதுக்காக அவார்டும் வாங்கணும். Even in the lower class, so many people are, students are getting centum mark. But புத்திசாலித்தனம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு. There is such a lot of difference between intelligence and wisdom. புரியுதா? If you are intelligent, you can get hundred marks. But are you wise? அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய பழக்க வழக்கத்திலிருந்து தான் கண்டுபிடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பழக்க வழக்கத்தை நீங்க வைக்கணும். அதுக்கான முறை என்னன்னு சொல்றதுக்கு தான் இவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. From Anti Child Traffic Unit, Trichy District Police ஆபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க. அவருடைய உதவி ஆய்வாளர் மிஸ்ஸஸ் வி ஜோதி லட்சுமி. சிறப்பு. We need not clap for everything. At the end of it you can clap. Okay, கடைசியா கை தட்டினா போதும். அடுத்து சிறப்பு உதவி ஆய்வாளர் பவுலின் சாந்தி. இதுதான் விஸ்டம். புரியுதா? நான் கடைசியா தட்டணும்னு சொன்னா அப்புறம் ஒவ்வொருத்தரையும் தட்டக்கூடாது. Listen to me carefully and clap at the end. Okay, இவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு எதை பத்தி எல்லாம் உங்ககிட்ட பேச போறாங்க அப்படின்னு சொன்னா, போஸ்கோ ஆக்ட். அன்னைக்கு ஒரு நாள் நான் பேசுன ஞாபகம் இருக்கா? போஸ்கோட என்னென்ன, அதோட சிம்டம்ஸ் என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கணும், அது எப்படி அவாய்ட் பண்ணணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அதை பத்தி பேச போறாங்க. சைல்ட் மேரேஜ், குழந்தை திருமணம், அதை தடுப்பது எப்படி? எயிட்டீன் பிலோ எயிட்டீன்லாம் சில்ட்ரன் எனக்கு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்குலாம் கல்யாணம் திருமணம் செய்யக்கூடாது, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும். அடுத்து சைல்ட் லேபர், குழந்தை தொழிலாளர்கள், சின்ன வயசு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு வரக்கூடிய பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புறது, வறுமையின் காரணமாக அல்லது வேறு சில காரணங்களுக்காக பெற்றோர்கள் அவர்களை வேலைக்கு அனுப்புறது, அப்படி செய்யக்கூடாது, அதை எப்படி தடுக்கிறது? அதுக்கடுத்து பாண்டட் லேபர். பாண்டட் லேபர்னா கொத்தடிமைகள். அவங்க என்ன, அவங்க விருப்பப்படி எதுவுமே செய்ய முடியாது. அவங்களோட எம்ப்ளாயர், அவளை யாருக்கு வேலையை நியமிச்சிருக்காங்களோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் செய்யணும். அவங்களுடைய விருப்ப வெறுப்புகளுக்கு இடம் கிடையாது. அப்படிப்பட்டதை எப்படி ஒழிக்கணும், அந்த குழந்தை இந்த பாண்டட் லேபரை எப்படி ஒழிக்கிறது அப்படிங்கிறது. அடுத்து சைபர் கிரைம். அடுத்து டிராபிகிங். டிராபிகிங்னா rules, traffic rules and below eighteen நீங்க வந்து லைசன்ஸ் வாங்காம வண்டியெல்லாம் ஓட்டக்கூடாது, அதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்றது? அதுக்கடுத்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட். அடுத்து டொபாக்கோ அவேர்னஸ், புகையிலை இல்லையா? புகையிலை என்பது புகையும் மதுவும். நான் ஒரு ப்ராவர்ப் படிச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. புகையும் மதுவும் உன்னுடைய புகைப்படத்திற்கு மாலை போட காத்திருக்கும் இரண்டு கைகள்.
புரியுதா? மதுவும் சரி புகையிலையும் சரி உங்களுடைய இறப்பை எதிர்பார்த்து கொண்டு ஒரு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டும் நீங்க சிகரெட் பாக்கெட்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், smoking is injurious to health அப்படின்னு போட்டு தான் அவன் விற்கிறான். அதையும் மீறி வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி உங்களே சொல்லல, வாங்குறாங்க, நிறைய பேர் குடிக்கிறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அது இதுக்குதான் வயசுங்கிறது, பி வயசு. உதாரணமா நான் சொல்லணும்னா, இது இருக்கு இல்லையா, நாய். நாய் வந்து நன்றியுள்ள மிருகம் உங்களுக்கு தெரியும். அதை மீறி அறிவுள்ள விலங்கு. தன்னை வளர்த்த ஒரு ஓனருக்கு உடம்பு சரியில்லையோ அல்லது ஒரு இறந்துட்டாருன்னு சொன்னா அவர் சமாதியிலே போய் அங்கேயே படுத்திருக்கும். அந்த அளவுக்கு அது ஞாபக சக்தியும் உண்டு, நன்றி உணர்ச்சியும் உண்டு. அதுலேயே அதிக நன்றி உணர்ச்சியும் ஞாபக சக்தியும் இருக்கக்கூடிய நாய் எதுன்னா டாபர்மேன். இப்ப வீட்டுல வெவ்வேறு வகை அல்சேஷன் அது நிறைய இருக்கு. அதுல மிகவும் அறிவு அதிகமானது எதுன்னா டாபர்மேன். அவ்வளவு அறிவு இருக்கு. ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல ஒரு குண்டூசி கீழே விழுந்துட்டா கூட எங்க விழுந்ததுன்னு போய் கரெக்டா எடுக்கும். அதனாலதான் மோப்ப சக்தி உடையதுனால திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த நாயெல்லாம் பயன்படுத்துறாங்க போலீஸ். அவ்வளவு அறிவுள்ள நாய் தன்னுடைய வால் இருக்கு இல்லையா, தனக்கு பின்னாடி வால் இருக்குல்ல, அது தன்னுடைய வால்னு அதுக்கு தெரியாது. இவ்வளவு அறிவு இருக்கு, ஆனா தன்னுடைய வால்னு தெரியாம அந்த வாழையே பிடிச்சி பிடிச்சி கடிச்சிட்டு கடைசியில அது இறந்தே போயிடுமா. அது வரைக்கும் அது தன்னுடைய வாழை தான் கடிக்கிறோம்னே எனக்கு தெரியாதான். அப்படின்னா எவ்வளவு அறிவுள்ளவர்களும் சில நேரங்களில் முட்டாளாக நடந்து கொள்வார்கள். அதனாலதான் என்ன செய்வாங்க, டாபர்மேனுக்கு வாழை கட் பண்ணிடுவாங்க. வாழோட உடனே கட்டி கட்டி சீக்கிரம் செத்து போயிடும். அதனால டாபர்மேன் அவ்வளவு அறிவு இருக்கக்கூடிய அந்த நாய்க்கு தன்னுடைய வாழை தான் தெரியாம அதை கடிச்சிட்டு இருக்கும். இப்ப பாருங்க எவ்வளவு முட்டாள்தனம். அதே போல காகம் இருக்குல்ல, பறவைகளிலே அறிவு அதிகமா இருக்கக்கூடிய பறவை எதுன்னா காக்கா தான். இது சொல்லணும், நீங்க ஜிகேல எல்லாம் கேட்டா சொல்லணும், அதுக்குதான் சொல்றேன், சும்மா பொழுது போகாம இங்க இருக்குல்ல. அந்த காகம் என்ன செய்யும், நினைவாற்றல் அதிகம். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய முன்னோர்களுக்கு உணவு படைக்கணும்னு அமாவாசைக்கு காலையில வேற எந்த அழகா இருக்கு கிளி, கிளியை கூப்பிட்டா சாப்பாடு போடுறோம். கருப்பா இருக்கு அந்த காக்கா வந்து கூப்பிட்டு காக்கான்னு கூப்பிட்டு தான் வந்து சாப்பாடு போடுறோம். ஏன்னா அதுக்கு நினைவு திறன் அதிகம், அறிவுள்ள பறவை. ஆனால் அவ்வளவு அறிவு இருந்தாலும் குயில் என்ன செய்யும், கூடு கட்டாது. தன் முட்டையை கொண்டு காக்கா கூட்டுல வச்சிரும். தன்னுடைய முட்டையா குயிலோட முட்டையான்னு எனக்கு தெரியாது, அந்த அறிவு இல்லை. மற்றபடி அறிவுள்ள பறவை, பறவைகளிலே அதிக அறிவுள்ளது காகம்னாலும் அது தன்னுடைய முட்டையா அல்லது குயிலோட முட்டையான்னு தெரியாம அதை அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். குயிலோட குஞ்சு தான் அடகாக்கும், காக்கா தான் அடகாக்கும். அப்ப பாத்துக்கோங்க, ஒரு விஷயத்துல அறிவோட இருக்கிறவங்க மத்ததுல அந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவு இல்லை. விலங்குகளையும் பறவைகளையுமே நீங்க எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதே மாதிரிதான் மாணவர்களும். நீங்க நூத்துக்கு நூறு கூட மார்க் வாங்கலாம், பட் உங்களுடைய பண்பாடு, உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய நடவடிக்கை, பழக்க வழக்கம் இது சரியில்லைன்னா பைசா பிரயோஜனம் இருக்காது. இந்த டாபர்மேன் மாதிரி நம்மளே நம்மளே கட்டிட்டு சாக வேண்டியதான். அதனால you should listen to the என்ன அவங்க சொல்ல போறாங்களோ அதை வந்து கேர்ஃபுல்லா கேட்கணும், அதுபடி நடந்துக்கணும். புரியுதா? ஏன்னா six seven eight again and again I am calling these students because இதுதான் உங்களுக்கு தப்பு செய்யக்கூடிய ஆரம்ப கட்டம். டீனேஜுக்கு வந்துட்டீங்க. இந்த வயசுல தான் நான் எப்பயும் சொல்றது கூட, உனக்கு உடலில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும், தப்பு செய்யணும்னு தோணும். நல்லது சொல்றவங்களை பார்த்தாவே பிடிக்காது, பிரின்சிபலை கண்டாவே பிடிக்காது. உங்களுக்கு இதே தான் வேலை, டெய்லி இதான் சொல்லுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. But in future definitely you will understand. அன்னைக்கு எவ்வளோ மீட்டிங் போட்டு சொன்னாங்க மேடம், நம்ம அதை கவனிக்காம விட்டனால தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி ஒரு நிலை எஸ்விஆரில் படித்த எந்த மாணவனுக்கோ அல்லது மாணவிக்கோ வரக்கூடாது. இந்த ஸ்கூல்ல படிச்சா நிச்சயமா நல்ல பையனா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க நல்ல பேர் வாங்கணும். அதற்கான அறிவுரையை சொல்றதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல, இப்ப அவங்க சொல்லுவாங்க, அதை நல்லா கவனிங்க, அதுபடி நடந்துக்கும். புரியுதா? இப்ப கிளாஸ் எல்லாம் விட்டுட்டு ஏன் இங்க கூப்பிடுறோம்னா, this is most important for you. உன்னுடைய வாழ்க்கைக்கு இது ரொம்ப முக்கியம். சரியா? I thank you madam for both of you. I thank very much. And students, be silent and listen. Okay, thank you one and all.
அனைவருக்கும் காலை வணக்கம். அஹ், திருச்சி மாவட்ட காவல்துறையின் சார்பாக குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு உதவி ஆய்வாளர் பணிபுரிந்து வருகிறேன். நான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னு லைக் பண்ணோம், சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்ணிக்கிறேன் கரஸ்பாண்டன்ட் சார், பிரின்சிபலுக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எனக்கு கொடுத்ததுக்காக அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து அவேர்னஸ் தான், ஒரு இன்ட்ராக்ஷன் செக்ஷன் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க போக்சோ பற்றி. மேடமே நாங்கள் பேச வேண்டிய மேக்ஸிமம் இதை உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இன்ட்ராக்ஷன் தான். உங்களுக்கு குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய வயலன்ஸ், குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய வயலன்ஸை எப்படி ஸ்டாப் பண்ணணும், அதை எப்படி
Students, really I am very proud of you. இப்போ இவ்வளோ நேரம் இந்த உதவி ஆய்வாளர் என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாங்க. நிறைய ஸ்கூலுக்கு அவங்க போய் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்களாம். பரவாயில்ல, உங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்கூல்ல தான் சொன்னாங்க இது வரைக்கும். செகண்ட் உங்க ஸ்கூல் தான். போக்சோ அப்படின்னா எந்திரிப்பா. What's your name? Come here, Kesavan, come here. Prevention of children from sexual அஃபென்ஸ்னு கரெக்டாக சொல்லி அவங்க பரவாயில்லையே எஸ்விஆர் பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப திறமைசாலியா இருக்காங்க, அறிவுடையவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாங்க. அவங்களுக்கு முன்னாடியே தான் நான் சொல்றேன். அளவுக்கு அதிகமா அளவுக்கு அதிகமான திறமைகள் இருக்குன்னு சொல்றாங்க. என்னைக்குமே ஒண்ணு எக்ஸஸா போச்சுன்னா too much of anything is good for nothing இல்லையா? அதனால அளவோட இருங்க, எந்த ஒரு செயலையும் அளவோட செய்யுங்க. என்னென்ன செய்யணும்னு சொன்னாங்க, அதுபடி ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்து ஆன்சர் பண்ணது யாருமா? ஒரு இன்னொரு பையன் கம்மியார்.
அதாவது பிஃபோர் எயிட்டீன் லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே வண்டி ஓட்டினா உங்களை பிடிச்சாங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டாங்க. அதுக்கும் கரெக்டா பதில் சொன்னாங்க. அப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு எஸ்விஆர்ல இல்லையா? அதான் கரெக்டா. நான் I have seen so many people, ஒரு இருபது முப்பது வயசு நாற்பது வயசு ஆனவங்க கூட யாரும் போக்சோன்னு சொல்லி நான் கேள்விப்படல. போஸ்கோ போஸ்கோம்பாங்க. புரியுதா? அது எவ்வளவு தப்பு. Prevention of children from sexual offence, S O பின்னாடி கொண்டு வராம சிஓ கொண்டு வந்து போஸ்கோ அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நம்ம பசங்க கரெக்டா அதனோட எக்ஸ்பான்ஷன் சொல்லி ரொம்ப அருமையா சொன்னாங்க. எனக்கு really I am very proud of you, both of you. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உங்க பிரின்சிபல் சொல்லல, அவங்க உதவி ஆய்வாளர் சொல்றாங்க. பரவாயில்ல மேடம், மணச்சநல்லூர்ல எஸ்விஆர் தான் முத முத வேற வேற ஸ்கூல்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனா நான் இப்பதான் பாக்குறேன் இந்த ஏரியாவில எஸ்விஆர் தான் பெஸ்ட்னு அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு முன்னாடியே தான் சொல்றேன். இது வந்து ஒரு இது கிடையாது, எக்ஸாஜரேஷன் கிடையாது. இதே மாதிரி நீங்க எல்லாத்துலயும் பேர் வாங்கணும். புரியுதா? நான் என்ன சொல்றேன்னா, முந்த முந்த மீட்டிங்ல நல்லா கவனிச்சிருக்கான் பையன், அதனாலதான் கரெக்டா சொல்றேன். Very good. இதே மாதிரி யாரை கேட்டாலும் சொல்ல தெரியும். ஓகேவா? இன்னைக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
Good evening, everyone. A big thanks to Jyoti Lakshmi ma'am and Pauline Shanti ma'am. Thank you so much for your valuable speech, ma'am, and hope it will be very useful to our students. Once again, thank you.
இவங்க சொன்னாங்க இல்லையா ரூல்ஸ்லாம் என்னென்ன சட்டத்துக்கு இந்த எந்த ஆக்ட் படி அவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய போஸ்டர் என்கிட்ட கொடுத்த பேம்ப்ளெட் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் இதை வந்து நோட்டீஸ் போர்டில் போடுறேன். நீங்க எழுதிட்டு இருந்தீங்க பார்த்தேன். You are so interested. Teacher class சொல்றது கூட அப்படி எழுதிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து நல்லா எழுதிட்டு இருந்தீங்க. Congrats for you all. உங்களுக்கு டவுட் இருந்தால் நான் இதை வந்து நோட்டீஸ் போர்டில் போடுறேன். எந்த குற்றத்துக்கு எந்த சட்ட விதிப்படி தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்து எழுதிக்கணும். You see the notice board. Okay, புரியுதா நான் சொல்றது? அங்க வெளியில நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. Okay, students can now disperse. Meeting வாங்க. Thank you for being silent. புரியுதா? ஒரு ஒரு லைனா போகணும், அப்போ சத்தம் போடக்கூடாது. ஓகே.